வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். திராவிட மாடல் ஆட்சிக்கு பெண்கள் பக்கபலமாக இருக்க வேண்டும். சத்தியவாணி முத்து அம்மையார் நூற்றாண்டு விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. சென்னையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் தமது ஆதரவாளர்களுடன் இன்று ஆலோசனை. இடைத்தேர்தல் பிரச்சாரம் உச்சத்தை எட்டியுள்ள நிலையில் முக்கிய முடிவு எடுக்கப்பட உள்ளதாக தகவல். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட விவகாரம். மாவட்ட ஆட்சியர், காவல்துறை விளக்கமளிக்க தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் நோட்டீஸ். மாரடைப்பால் உயிரிழந்த நடிகர் மயில்சாமி உடலுக்கு திரையுலகினர், பொதுமக்கள், ரசிகர்கள் திரண்டு அஞ்சலி. திரையுலகில் தனக்கென முத்திரை பதித்த நடிகர் மயில்சாமியின் இழப்பு ஈடு செய்ய முடியாதது என முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல். காஷ்மீரில் மக்கள் பிரச்சினைகளை திசை திருப்பவே ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுகின்றன. காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். திராவிட மாடல் ஆட்சிக்கு மகளிர் அணியினர் பக்கபலமாக இருக்க வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். சென்னை அடையாற்றில் உள்ள முத்தமிழ் பேரவையில் திமுக மகளிர் அணி சார்பில் சத்தியவாணி முத்து அம்மையார் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திமுகவின் பெண் சிங்கமாக சத்தியவாணி முத்து அம்மையார் வாழ்ந்ததாக புகழாரம் சூட்டினார். அந்த காலத்தில் விரல் விட்டு எண்ணும் அளவிற்கே பெண்கள் திராவிட அரசியலுக்கு வந்ததாக தெரிவித்த அவர், அரசியலுக்கு வரும் பெண்களுக்கு சத்தியவாணி முத்து அம்மையார் ஒரு பாடம் என்றார். தாம்பரம் மாநகராட்சி பகுதிகளில் நடைபெறும் திட்டப்பணிகளை தமிழக அரசின் தலைமை செயலாளர் இறையன்பு ஆய்வு செய்தார். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர், தாம்பரம் மாநகராட்சி கமிஷனர், மாநகராட்சி மேயர் ஆகியோரும் உடன் சென்றனர். இதைத் தொடர்ந்து அன்னை அஞ்சுகம் நகரில் உள்ள குடிசை பகுதிகளுக்கு சென்ற தலைமை செயலாளர் வீடுகளுக்குள் சென்று மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது தங்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு குடிசை பகுதி பெண்கள் கோரிக்கை விடுத்தனர். ஆதரவாளர்கள் மற்றும் கட்சியின் மாவட்ட செயலாளர்களுடன் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இன்று ஆலோசனை மேற்கொள்ளவுள்ளார். சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் ஹோட்டலில் காலை பத்து மணிக்கு அரசியல் ஆலோசகர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் கூட்டம் தொடங்கவுள்ளது. இக்கூட்டத்தில் பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க போலீசார் கொடி அணிவகுப்பு நடத்தினர். துணை ராணுவத்தினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற இந்த கொடி அணிவகுப்பு கருங்கல்பாளையம் பகுதியில் தொடங்கி பன்னீர்செல்வம் பூங்கா, ஈஸ்வரன் கோவில் வீதி, மணிக்கூண்டு உள்ளிட்ட பகுதிகள் வழியாக சக்தி சாலையில் நிறைவடைந்தது. இந்நிலையில் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை இடைத்தேர்தலுக்காக வாக்காளர்களுக்கு பூத் ஸ்லிப் வழங்கும் பணி தொடங்கியுள்ளது.
அதிமுக ஒன்றாக இருப்பதைப் போன்று தெரியவில்லை என்ற தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் திமுக ஆட்சிக்கு சான்றிதழ் வழங்கக்கூடிய தேர்தல் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஒன்றாக இருப்பதை போல் தெரியவில்லை. நீங்க தான் சொல்றீங்க, அவர்கள்லாம் தனித்தனியாகத்தான் இருக்கிறார்கள். ஈரோட்டில் மகத்தான வெற்றி எங்களுக்கு கிடைக்கும். இது வந்து கடந்த பதினெட்டு மாத கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கான சான்றிதழ் வழங்குகிற ஒரு தேர்தல், ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல் அல்ல. இது ஒரு இடைத்தேர்தல். இந்த அரசாங்கம் பதினெட்டு மாத காலம் எப்படி செயல்பட்டிருக்கிறது என்பதை பொதுமக்கள் அளவிடக்கூடிய ஒரு தேர்தல்.
விஸ்வரூபம் படம் பிரச்சினையை சந்தித்தபோது அம்மையார் சிரித்தார், கலைஞர் ஆதரவு கொடுத்தார் என கமல்ஹாசன் பேசியுள்ளார். திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டவர் இதனை தெரிவித்தார்.
விஸ்வரூபம் என்று ஒரு படம் எடுத்தேன். அப்பொழுது என்னை தடுமாற வைத்து வேடிக்கை பார்த்து சிரித்தார் ஒரு அம்மையார். அப்பொழுது கலைஞர் அவர்கள் எனக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு, பயப்படாதே, உனக்கு ஏதாவது உதவி வேண்டுமா என்று கேட்டார். வேண்டாம் ஐயா, இது நாட்டு பிரச்சனை அல்ல, என் பிரச்சனை, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அவரிடம் சொன்னேன்.
வாக்காளர்கள் பணத்தை வாங்கிக் கொள்ளாமல் நகைகளை தருமாறு கேட்குமாறு இடைத்தேர்தல் பரப்புரையில் தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். தேமுதிக வேட்பாளர் ஆனந்தை ஆதரித்து வீரப்பச்சத்திரம், கருங்கல்பாளையம் உள்ளிட்ட இடங்களில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், நெசவாளர்கள் மற்றும் விவசாயிகள் தேமுதிகவுக்கு ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக் கொண்டார். இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்றால் மட்டுமே தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றும் என தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். திமுக அளித்த ஐநூற்று பதினேழு தேர்தல் வாக்குறுதிகளில் நாற்பத்தி ஒன்பது மட்டுமே நிறைவேற்றியுள்ளதாக குற்றம் சாட்டிய அவர், பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் என அறிவித்த வாக்குறுதியை இருபத்தி இரண்டு மாதங்களாகியும் நிறைவேற்றவில்லை என்றார்.
இன்னைக்கு நம்முடைய பெண்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கோம். இருபத்தி இரண்டு மாதங்கள், இருபத்தி இரண்டு மாசம் ஆச்சு. இருபத்தி இரண்டு மாதங்களுக்கு இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்திருக்கணும். இன்னைக்கு உங்க வங்கி கணக்குல ஒருவர் ரேஷன் கார்டை வைத்திருக்கக்கூடிய சகோதரி தாய்மாரனுடைய வங்கி கணக்குல இந்த மாசத்தோட இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் வந்திருக்கணும். அதனால் கே எஸ் தென்னரசன் ஜெயிப்பது மூலமா மட்டும்தான் திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி என்பது நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் அண்மை காலமாக ரயில்வே பணிகள் வேண்டுமென்றே புறக்கணிக்கப்படுவதாக அம்மாவட்ட எம்பி விஜய் வசந்த் மத்திய அரசு மீது குற்றம் சாட்டியுள்ளார். நாகர்கோவில் ரயில் நிலையத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சியினர் எம்பி விஜய் வசந்த் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய எம்பி விஜய் வசந்த், கன்னியாகுமரியிலிருந்து வேளாங்கண்ணிக்கு வாராந்திர ரயிலும் தாம்பரம் நாகர்கோவில் இடையே தினசரி ரயிலும் இயக்க வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்துவதாக தெரிவித்தார்.
வேளாங்கண்ணி வந்து வீக்கெண்ட் எக்ஸ்பிரஸ் நம்ம கேட்டுட்டு இருந்தோம். ரொம்ப நாளாக வந்து நம்ம கேட்டுட்டு இருந்தோம். ஏன்னா வந்து ச- சனிக்கிழமை கிளம்பி அவங்க ஞாயிற்றுக்கிழமை வேளாங்கண்ணியில் சென்று அதுக்கப்புறம் வந்து வழிபாட்டுக்கு பிறகு வந்து ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி திங்கட்கிழமை வர வேண்டும் என்று. முதல் வந்து சீசன் டைமில் மட்டும் ஒரு வாராந்திர ரயிலை கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நிறுத்திட்டாங்க. பல முறை கோரிக்கைகள் வைத்திருக்கோம். ஆனாலும் வந்து அதை வந்து செவிசாக்கப்படுகிறார். அதாவது ஏதோ ஒரு காரணங்கள் கொண்டு வராங்க. அதாவது ஒரு சமீபத்தில் வந்து ஒரு சென்னை டு நாகர்கோவில் இதுக்கு வந்து அடிஷ்னல் கோச் வேண்டும் என்று கேட்டதுக்கு வந்து அதுக்கே not feasible என்ற ஒரு இது சொல்கிறார்.
கோவையில் அரங்கேறிய இரண்டு கொலை சம்பவங்களை அடுத்து போலீசாரின் அதிரடி நடவடிக்கையில் இன்ஸ்டாகிராமில் தகவல்களை பரிமாறி வந்த பதினைந்து ரவுடிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் பேசி வெளியிட்டுள்ள வீடியோவில் இன்ஸ்டாகிராம் மூலம் நெட்வொர்க் உருவாக்கி அதன் மூலம் அச்சுறுத்தி வந்த பதினைந்து ரவுடிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தலைமறைவாக உள்ளவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சைபர் குற்றங்களால் மக்கள் பாதிக்கப்படுவது கவலை அளிக்கிறது என்றும் ஆன்லைனில் பழகுவது போல் நடித்து பெண்களுக்கு குற்றவாளிகள் பாலியல் தொல்லை தருவதாகவும் தமிழக டிஜிபி சைலேந்திரபாபு தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார். சிற்பி திட்டத்தில் கல்வி சுற்றுலா முடித்து சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் வந்தடைந்த மாணவ மாணவிகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் வரவேற்றனர். சிற்பி திட்டத்தின் மூலம் அரசு பள்ளியைச் சேர்ந்த ஐந்தாயிரம் மாணவர்கள் கல்வி சுற்றுலாவாக தமிழ்நாடு காவல் உயர் பயிற்சியகத்திற்கு ரயில் மூலம் அழைத்து செல்லப்பட்டனர். கல்வி சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு சென்னை திரும்பிய அவர்களை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் வரவேற்றனர். பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவர்களின் அனுபவங்களை அவர்கள் கேட்டறிந்தனர். ஜாக்டோ ஜியோ சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் மார்ச் ஐந்தாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என மாநில ஒருங்கிணைப்பாளர் சண்முகநாதன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதலமைச்சர் எங்களது கோரிக்கைகளை பரிசீலிப்பார் என்றும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிப்பு வெளியாகும் என்ற நம்பிக்கை உள்ளது என்றும் தெரிவித்தார். வேங்கை வயல் விவகாரம் தொடர்பாக புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறைக்கு தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவுகள் கலந்த விவகாரம் குறித்து விசாரிக்க கோரி தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்துக்கு புகார் சென்றுள்ளது. இதையடுத்து புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் துணை கண்காணிப்பாளருக்கு தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.
நீட் தேர்வில் விலக்கு கோருவதற்காக உச்சநீதிமன்றத்தில் புதிய வழக்கு தொடரப்பட்டிருப்பதாகவும் தமிழ்நாட்டிற்கு நீட் தேர்விலிருந்து நிச்சயம் விலக்கு கிடைக்கும் என்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீர்த்துப்போன சட்டம் மூலம் அதிமுக வழக்கு தொடர்ந்ததாக தெரிவித்தார். தமிழகத்திற்கு பாதகமாக தீர்ப்பு வரும் சூழல் என்பதால் உச்சநீதிமன்றத்தில் புதிய வழக்கு தொடர்ந்துள்ளோம் என்றும் அவர் தெரிவித்தார். அரசு பள்ளி மாணவர்களின் பங்களிப்புடன் வடிவமைக்கப்பட்ட நூற்று ஐம்பது செயற்கைக்கோளுடன் இந்தியாவின் முதல் ஹைபிரிட் ராக்கெட் மாமல்லபுரம் அருகே வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. Doctor A P J Abdul Kalam அறக்கட்டளை மற்றும் ஸ்பேஸ் ஜோன் இந்தியா அமைப்பு ஆகியவை பள்ளி மாணவர்களுக்கு அறிவியல் தொழில்நுட்பம் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த பல்வேறு செயல்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றன. அந்த வகையில் அரசு பள்ளி மாணவர்களின் பங்களிப்பில் தயாரிக்கப்பட்ட நூற்று ஐம்பது சிறிய செயற்கைக்கோள்கள் சவுண்டிங் ராக்கெட் மூலம் வெற்றிகரமாக பட்டிப்புலத்திலிருந்து விண்ணில் ஏவப்பட்டது. மாரடைப்பால் உயிரிழந்த நடிகர் மயில்சாமியின் உடலுக்கு திரை உலகினர் மற்றும் ரசிகர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். நகைச்சுவை நடிகர் மயில்சாமி மறைவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். அவரது இரங்கல் பதிவில் பல குரல்களில் நகைச்சுவையாக பேசும் ஆற்றல் பெற்றவர் என்றும் காமெடி டைம் நிகழ்ச்சியின் மூலம் தமிழக மக்களின் அன்பை பெற்றவர் என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார். தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சிகளில் தன்னுடைய கருத்துக்களை ஆழமாக பதிவு செய்யும் அவரின் இழப்பு ஈடு செய்ய முடியாதது என வருத்தம் தெரிவித்துள்ளார். வியாபாரிகளுக்கு வேலையாட்கள் முக்கியம் என்பதால் வடமாநிலம் தென் மாநிலம் என்றெல்லாம் பிரித்து பார்க்க முடியாது என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா தெரிவித்துள்ளார். வேலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
எங்களை பொறுத்தவரையில வேலைக்கு ஆட்கள் வேணும். நீங்க எங்க நாங்க வியாபாரிகளை பொறுத்தவரை வட மாநிலம், தென் மாநிலம், மேற்கு மாநிலம், கிழக்கு மாநிலம் என்றெல்லாம் பிரித்து ஆள முடியாது.
மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் மாசி பெருவிழாவை முன்னிட்டு வெகு விமரிசையாக நடைபெற்ற மயான கொள்ளை நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் கலந்து கொண்டனர். அதேபோல் வேலூர் மாவட்டம் பாலாற்றில் மாசி மாத சிவராத்திரியை தொடர்ந்து அமாவாசை நாளில் மயான கொள்ளை நடைபெற்றது. அதில் பாலாற்றில் படுத்த நிலையில் மண்ணால் அமைக்கப்பட்ட அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. ஒட்டன்சத்திரம் அருகே முன்னூறாவது ஆண்டாக வளையப்பட்டி குறும்பரின மக்கள் தலையில் தேங்காய் உடைத்துக் கொண்டு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் வளையப்பட்டியில் மகாலட்சுமி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் பிரார்த்தனை செய்யும் குறும்பர் இன மக்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேறும் பட்சத்தில் மகா சிவராத்திரிக்கு அடுத்த நாள் தங்கள் தலையில் தேங்காய் உடைத்துக் கொண்டு நேர்த்திக் கடனை செலுத்துவர். அந்த வகையில் முன்னூறாவது ஆண்டாக தங்கள் தலையில் தேங்காய் உடைத்துக் கொண்டு நேர்த்திக் கடன் செலுத்தினர்.
காஷ்மீரில் மக்கள் பிரச்சினைகளை திசை திருப்ப ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுவதாக காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். காஷ்மீரின் குல்மார்க் பகுதியில் கட்சி நிர்வாகிகளுடன் காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி ஆலோசனை மேற்கொண்டனர். இதையடுத்து பேசிய ராகுல்காந்தி, வேலை வாய்ப்பின்மை, கட்டுப்படுத்த முடியாத விலைவாசி மற்றும் வளர்ச்சியின்மை போன்றவற்றால் மக்கள் அவதிப்படுவதாக தெரிவித்தார். மகாராஷ்டிராவில் பாஜக இரண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளதாகவும் முதலீட்டை காப்பாற்ற எந்த எல்லைக்கும் செல்லும் என்றும் சஞ்சய் ராவத் குற்றம் சாட்டியுள்ளார். இந்திய தேர்தல் ஆணையம் என்பது பாரபட்சமின்றி நடுநிலையாகவும் எவ்வித செல்வாக்கிலிருந்தும் விலகியிருக்க வேண்டும் என்ற அவர், துரதிருஷ்டவசமாக அந்த நம்பிக்கையை தேர்தல் ஆணையத்தின் உத்தரவு ஏற்படுத்தவில்லை என்றார். தெலுங்கானா முதலமைச்சர் சந்திரசேகர ராவ் தாலிபானை போல் செயல்படுவதாக ஒய் எஸ் ஆர் தெலுங்கானா கட்சித் தலைவர் ஷர்மிளா விமர்சித்துள்ளார். அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டவரை போலீசார் கைது செய்தனர். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய ஷர்மிளா, தெலுங்கானாவில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இல்லை என்ற அவர், கே சி ஆரின் வைத்தே சட்டமாக உள்ளதாக குற்றம் சாட்டினார். ஒரு வருடத்திற்கும் மேலான யுக்ரைன் மீதான ரஷ்யா போர் குறித்து அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் கடுமையாக விமர்சித்துள்ளார். முனிச் பாதுகாப்புத்துறை மாநாட்டில் உரையாற்றிய அவர், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை ரஷ்யா செய்துள்ள நிலையில் யுக்ரைனுக்கு தேவையான உதவிகளை அமெரிக்கா செய்துள்ளதாகவும் போர் குற்றங்களுக்கு உடந்தையாக இருந்தவர்கள் நிச்சயம் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் தெரிவித்தார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் போட்டித் தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. டெஸ்ட் தொடருக்கு பிறகு இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் மூன்று ஒருநாள் போட்டிகளில் மோதவுள்ளன. இந்நிலையில் அந்த தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ரவீந்திர ஜடேஜா ஏழு மாதங்களுக்கு பின் ஒருநாள் அணிக்கு திரும்பியுள்ளார். வேகப்பந்து வீச்சாளர் ஜெயதேவ் உனத்கட் பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் ஒருநாள் அணிக்கு திரும்பியுள்ளார். ரோஹித் சர்மா முதல் ஒருநாள் போட்டியில் விளையாட மாட்டார் எனவும் அப்போட்டியில் ஹர்திக் பாண்டியா அணியை வழிநடத்துவார் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பார்டர் கவாஸ்கர் கோப்பைக்கான நான்கு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா ஆஸ்திரேலிய அணியை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபார வெற்றி பெற்றது. இந்திய அணியின் பந்துவீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் இரண்டாவது இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி நூற்று பதிமூன்று ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. இதனைத் தொடர்ந்து இரண்டுக்கு பூஜ்ஜியம் என கணக்கில் தொடரில் இந்திய அணி முன்னிலை பெற்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். திராவிட மாடல் ஆட்சிக்கு பெண்கள் பக்கபலமாக இருக்க வேண்டும். சத்தியவாணி முத்து அம்மையார் நூற்றாண்டு விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. சென்னையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் தமது ஆதரவாளர்களுடன் இன்று ஆலோசனை. இடைத்தேர்தல் பிரச்சாரம் உச்சத்தை எட்டியுள்ள நிலையில் முக்கிய முடிவு எடுக்கப்பட உள்ளதாக தகவல். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட விவகாரம். மாவட்ட ஆட்சியர் காவல்துறை விளக்கமளிக்க தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் நோட்டீஸ்.
மாரடைப்பால் உயிரிழந்த நடிகர் மயில்சாமி உடலுக்கு திரையுலகினர், பொதுமக்கள், ரசிகர்கள் திரண்டு அஞ்சலி. திரையுலகில் தனக்கென முத்திரை பதித்த நடிகர் மயில்சாமியின் இழப்பு ஈடு செய்ய முடியாதது என முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல். காஷ்மீரில் மக்கள் பிரச்சினைகளை திசை திருப்பவே ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுகின்றன. காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி குற்றச்சாட்டு. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.